பாருங்க, இந்த பெட்டி செய்ய போகிறேன். எனக்கு போன முறை கொடுக்க ஒரு கால் கொடுக்க ஒரு ஆள் கேட்டுச்சுது, அப்படியே யூடியூப்லேயும் போட்டு விடலாம். அப்போ இதுக்கு முட்டை, பச்சைமா, நான் கொஞ்சம் ஆட்டமாக போட்டேன். மற்றது பட்டர். மற்றது ஸ்பெஷல் என்னென்றால் ஐஸ் கட்டியல் போட வேணும், இல்லை நல்ல ஐஸ் வாட்டரை திறந்து ஐஸ் வாட்டரும் போட வேணும். நல்ல சாஃப்டாக வரும். ஓகே, இப்போ நல்ல ஃபோக்கால் வடிவாக நல்லா கலந்து போட்டு கடைசியாக இருக்க கையால் நல்லா கையை கழுவிட்டு செய்யுங்க. சிறிய வீட்டை சாப்பிட்ற ஆக்கள் சாப்பிட்ற, இது கடை இல்லை, கடையிலும் அப்படி தான் செய்யுங்க பாவம் மக்கள். மூடி இப்படி விட வேணுமா? இதை நீங்கள் அந்த குளிச்சு ரூமெல்லாம் மூடி சமையல். என்னண்டா இது பாருங்க, இது இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவுக்கு சுட்டு போட்டு நான் சின்ன துண்டு கத்திரிக்காய் குழம்பு. இந்த பொரியலுக்கு விருப்பம் நல்ல. என்னடா நான் இதுக்கு என்னண்டா காட்டுறேன் என்னென்றால், இந்த உருளைக்கிழங்கு நான் இதுக்குள்ள போடுறேன் நான். இஞ்சி பாருங்கம்மா, நல்ல நல்ல காலமே காலமே குழைச்சி வச்சேன் நான். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. இந்த கையில் ஒட்டே இல்லை, என்ன அது முட்டை போட்டு தான் குழைச்சேன் நான். கொஞ்சம் மாவை போட்டுட்டு தெரியும் தானே, நோமெல்லாம் எல்லாம் பேபி மாதிரி சொல்ல தெரியாது உங்களுக்கு, தெரியும் தானே. நல்லா உருட்டி போட்டு நல்ல நல்ல மெல்லிசாக உருட்டணும். இங்கே பாருங்க, வடிவாக நல்லா நல்லா கட்டையால் வடிவாக உருட்டி கிடக்கு. இனி இந்த கரண்டியில் செய்து பார்ப்போம். வந்து சும்மா இந்த துவாரம் இருக்குது தானே, வடிவாக இருக்க வரைக்கும் பார்ப்போம். என்ன இப்போ இந்த தலையில் மூடி இருக்கிறேன் தலைமை குழந்தை. இப்போ பாருங்க, இதை இதுக்கு கீழே வைக்க போகிறேன். இந்த கரண்டியை வச்சுட்டு சும்மா செய்து பார்க்குறேன். என்ன சரி வந்தேன், என்ன சரி வராட்டேன். ஓகே, வச்சு மூடியாச்சு. பார்ப்போம், மூடி பார்ப்போம். கறி வைக்கின்றேன். ஆனால் கிணக்க வைக்கலாது என்ன இதுக்கு கிணக்க வைக்கலாது, எலும்பு வந்துட்டுது. ஏனென்றால் இது பெரிய கரைச்சல், இதெல்லாம் பொரியக்க பொரியக்க இதற்கு பொரியக்க அதை தாஜிக்க இது அப்படியே இந்த வட்டத்தை அப்படியே இந்த கரண்டியை இந்த அவங்க அப்படியே பிச்சு எடுத்துட்டு இப்படியே எடுத்தாச்சு. இனி மூடி மூடி பார்ப்போமா? இந்த கரண்டிக்கு இப்படி எடுத்தாச்சு. டங் டங்.
Women in perimenopause and menopause. And I want to thank you all for being here today. Today's topic is on nourishing peace from within and the role of nutrition in harmony and well-being. So I wanted to start with a question. Before I start, I'd like to say I do speak Tamil, but today's, when I deliver my talks, it's always been in English, so that's why I'm speaking in English today, and I hope that's okay with all of you. So I want to start today's talk just by asking you a question. Have you ever felt the profound connection between what you eat and how you feel emotionally? Have you ever made that connection when you do eat your food, or is it something that, but you're going to start helping your mind too?
பாருங்கோ, இதை வச்சு செய்கிறேன். இது பாருங்கோ,
Because it starts to reduce, the inflammation, which means then the core ourselves as a whole holistic body and not as our mind separate, our gut separate, our legs separate, our arms separate. We are one organ. We're one organism. Everything we eat something, whether it's good for us or bad for us, there's a stress response in our body.
S, இப்படி வந்தால் இதை எடுத்துருங்க.
It doesn't matter what we eat.
பேந்து பேந்து எண்ணெய்க்குள்ளே போயிடும்.
There's going to be a stress response because enzymes need to be produced, foods need to be broken down.
ding.
There's lots of different, digest that food and help that food work for you. So why do we want to increase that load?
இது தெரியும் தானே உங்களுக்கு, சும்மா காட்டு.
The more the load of food, because our body, it relaxes on your mind because they are, as I said right from the beginning, they are nutritious.
எவ்வளோ வடிவாக இருக்கு. இங்கே பாருங்க, புதுசாக ஒன்று செய்தேன். இப்படி வச்சு நான் வச்சுட்டு சுற்றி பார்ப்போம்.
Is that okay? You don't mind if I do? And some lavender. So if you can get some culinary lavender or some food grade lavender. So I use these essential oils, and I would put one drop of this. It's quite strong, so you only need to put one drop to be food grade. Some almond butter. So what we're doing here is we're creating something not just delicious, but also something very balancing for our hormones and for our gut and brain. So something that fills us, makes us feel really, satisfied and happy, but that's very nutritious as well. So you can add a half a teaspoon of vanilla extract. You can add dates if you're in the beginning stages of all this, because you may not find this sweet enough, but I would say, and then again, we're linking it back to the mind. So all the while when we're trying to make this digestive system much more optimal, we're all the time thinking about, okay, how will this impact my mind as well?
So herbal drinks like lavender, chamomile, nervous system, but they're also calming and relaxing for our gut. Actually, one of the ones that's higher in
yes.
oat milk may be one of those milks that you use now and then, but I would recommend almond or coconut milk more often. And then half a cup of playing brings me joy.
இங்கே பாருங்க, ரெண்டு செய்தேன் நான், ரெண்டு.
Coloring brings me joy. Reading a book brings me joy.
என்னடா வேலை வெட்டி போட்டு செய்கிறான்.
These are all really relaxing things for us to do. And we need to bring
To raise. You said at the beginning this nutrition may
பேரும் இரவு விதம் விதமாக செய்து போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சேன் நான். ஆனால் இடைவெளி விட்டு வச்சேன் நான். அப்படின்னு ஒட்டிட்டு இங்கே பாருங்க. இங்கே இப்படி பெருசாக செய்தேன் நான். என்னடா பிள்ளைகள் வீட்டுக்கு தானே இருந்தது, பிஸ்னஸ்க்கு செய்யல தானே, அதனால் பெருசு செய்தேன் நான். இப்படி நீங்கள் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒண்டொண்டா எடுத்து வையுங்க. இது பாருங்க, எல்லாம் இப்படியே ராத்திரி எடுத்து வச்சேன் நான். எல்லாம் விதம் விதமாக செய்து நான், ஸ்டைல் ஸ்டைலாக. சிலது சட்டியாயும் வந்திருக்கு, சிலது வடிவாயும் வந்திருக்கு. இந்த சும்மா இப்படி செய்து பார்த்தேன் நான். அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் போட்டுட்டு இங்கே எப்படி இங்கே பேக் அப்படியே பேக்கில் போட்டாச்சு. அப்போ பேக்கில் போட்டால் இனி உடையாத அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வைக்கலாம். இதனோட இவ்வளோ இதுக்கு மேலே வைக்க வேண்டாம், தண்ணி பட்டு பழுதாக போயிருந்தானே. செய்து பண்ணுங்கோ, செய்து வையுங்கோ. அப்போ பிள்ளைகளுக்கு பெரிய ஆட்கள் சாப்பிடலாலும் பிள்ளைகளுக்கு அப்பப்போ நாங்கள் பசிக்குது அன்றைக்கு டக்குன்னு பொரிச்சு கொடுக்கலாம். 2 கிழமைக்கு இருக்கும்.